Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Chennai Valasaravakkam இருக்கக்கூடிய D-MARTக்கு வந்திருக்கோம். D-MARTல பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த வீடியோவில் 100 ரூபாய்க்கும் கம்மியாக இருக்கக்கூடிய திங்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குவாலிட்டியான ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 89 ருபீஸ் போட்டிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம 100 ருபீஸ்க்கு கீழே உள்ள பொருட்களை மட்டும்தான் பார்க்க போகிறோம். சாக்லேட் மோல்டே நிறைய வந்து வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே 69 ருபீஸ் தான் போட்டிருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லா டிசைன்ஸ் எல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, 1-2 டிசைன்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ட்ரேயில் வச்சு ஃப்ரண்ட்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மேஷர்லாம் 79 ருபீஸ் போட்டிருக்காங்க. இந்த கத்தி எல்லாமே 69 ருபீஸ். இதெல்லாமே ஃப்ரண்ட்டில் ட்ரேயில் போட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமே ட்ரேயில் வச்சுருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இந்த மினி இட்லி தட்டு பார்த்தீங்கன்னா 69 ருபீஸ் வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா 2-3 மாடல்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சில்வரில் இந்த தட்டு, ஒரு பவல், ஒரு டம்ளர் இது சேர்த்து பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ். இந்த மாதிரி ஆஃபர்ஸும் ஒரு ட்ரே மாதிரி வச்சு அதில் நிறைய வச்சுருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 39, 23, 33 அந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டியில் நிறைய நிறைய வச்சு பவல் சின்ன சின்னதாக அடுக்கி இந்த ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு கீழே உள்ள பொருட்கள் தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 39 ருபீஸ். 39 ருபீஸ்க்கு ரொம்ப வந்து திக்காக தான் இருக்குது. இந்த D-MARTல பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து இங்கே காட்டுப்பாக்கம் D-MART போட்டிருக்கேன். அங்கே வந்து இருக்கிற கலெக்ஷன்ஸை விட இந்த D-MARTல Valasaravakkam நிறைய கலெக்ஷன்ஸ் நான் பார்த்தேன், நிறைய வச்சுருக்காங்க. அதே மாதிரி கம்மி ப்ரைஸுமே D-MARTனாலே கம்மியாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா அங்கே குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபில் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன டம்ளர்ஸ் எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக நல்ல குவாலிட்டியில் இருந்துச்சு. டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 15 ருபீஸ்லேருந்தே இருக்குது. இப்போ வந்து நிறைய ஆஃபர்ஸும் போட்டிருக்காங்க இங்கே. இந்த டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா 59 ருபீஸ், ரொம்ப திக்காக இருக்குது. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி பீலர்லாம் பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. கரண்டிலே நிறைய வந்து வெரைட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் 89 ருபீஸ். இதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த கரண்டி பார்த்தீங்கன்னா 69 ருபீஸ் வருது. இதுக்கு பக்கத்தில் இருக்க கரண்டி இதுவுமே 69 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு 6 ஸ்பூன் வருது. ரொம்ப திக்கான நல்ல குவாலிட்டியில் 6 ஸ்பூனும் கொடுக்குறாங்க. இது வந்து 6னா 99க்கு தாராளமாக வாங்கலாம். ரொம்பவே குவாலிட்டி நல்லாயிருக்கு. நான் வீட்டில் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் D-MARTல வந்து நிறைய வாங்கியிருப்பேன், ஏன்னா அது குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபோர்க்கு ஸ்பூன்லாம் பார்த்தீங்கன்னா 79 ருபீஸ்க்கு வருது. இதுலேயுமே 6 பீசஸ் வருது. இந்த கரண்டி பாருங்கள், இது வந்து 99 ருபீஸ் போட்டிருக்காங்க. ரொம்பவே திக்காக இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி, ஒரு லைட்டர், அப்புறமா பீலர் இதுவும் சேர்த்து 99 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்க தான் செய்யுது.
இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் 99 ருபீஸ் தான். தாராளமாக இதெல்லாம் 99 ருபீஸ்க்கு வாங்கலாம். நல்லா இருந்து குவாலிட்டியெல்லாம். இந்த மாதிரி மூடி போட்ட பாத்திரத்துலையுமே நிறைய வந்து ஆஃபர் வச்சுருக்காங்க இங்கே. இந்த பாத்திரம் 69 ருபீஸ் தான். இங்கே இந்த மாதிரி பவலில் வந்து டிசைன் வேறு மாதிரி மாறுது, கொஞ்சம் ப்ரைஸும் சேஞ்ச் ஆகுது. இதெல்லாம் 79 ருபீஸ். ரொம்ப ரொம்ப திக்காக இருந்து தாராளமாக 79 ருபீஸ்க்கு வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா 59 ருபீஸ். அதுலேருந்து கொஞ்சம் சின்ன சைஸு, சைஸுக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் எல்லாம் மாறுது. இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் 49 ருபீஸ் வருது. இங்கே வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து 23 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. அது வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது. பெரிய சைஸ்லாம் கொஞ்சம் ரேட் வந்து மாறுது. நம்ம டிசைனுக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் வந்து மாறுது. இதெல்லாம் 49 ருபீஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப வந்து குவாலிட்டியாக இருந்தது. இது வந்து 69 ருபீஸ். இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 49 ருபீஸ்க்கு கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய தட்டு. இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தட்டெல்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 95 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. பவல்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 79 ருபீஸ் வருது. மூடி போட்ட சில்வர் கண்டெய்னர்லாம் இங்கே நிறைய வந்து வச்சுருக்காங்க. ரொம்பவே ப்ரைஸ் கம்மியாக இருந்துச்சு. இதெல்லாம் 99 ருபீஸ் தான் வருது. ரொம்ப திக்கான குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. இதை மாதிரி நிறைய கண்டெய்னர் இங்கே இருக்குது. இதுவுமே 99 ருபீஸ் தான். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாம் தாராளமாக வாங்கலாம். ப்ரைஸஸும் ஒரு கம்மியாக இருக்குது. குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே பார்த்தீங்கன்னா நிறைய கண்டெய்னர்ஸ் எல்லாம் 99 ருபீஸில் ரொம்ப கம்மியாக ரொம்ப வந்து திக்கான குவாலிட்டியில் நிறைய இங்கே இருக்குது. நீங்கள் ஸ்டீலில் வந்து இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வாங்கினா இங்கே தாராளமாக வாங்கலாம். ரொம்ப ப்ரைஸஸ் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா 79, 99 அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்குது. ரொம்பவே குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. டிசைன்ஸ் வந்து இங்கே நிறையவே இருக்குது டம்ளர்ஸ்லேயும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த டம்ளர் 69 ருபீஸில் வருது. இந்த ஃப்ளவர் டிசைனில் வரக்கூடிய இந்த டம்ளர் 39 ருபீஸ் வருது. டம்ளரோட குவாலிட்டி எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. இந்த டம்ளர்லாம் தாராளமாக 39 ருபீஸ்க்கு வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 59 ருபீஸ்க்குள்ள இந்த டம்ளரும் ரொம்ப திக்காக இதுலேயுமே ஒரு ஃப்ளவர் டிசைன் வருது. கொஞ்சம் வந்து டிசைன்ஸ் மாறுது. இங்கே இன்னும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே நம்ம ஒரே வீடியோவில் வந்து கவர் பண்ண முடியாது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக உள்ள கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். பாய்.